நேற்றோ நேற்றைக்கு முன்னாடியோ காரில் போயிட்டுருக்கும்போது இவங்க malathi வந்து, நம்ம சேனல் இல்லைன்னா இவங்க கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ ஈஸி திமுக காரணங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் என்றைக்குமே நம்மளை அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் நினச்சிக்கிறது இல்லை, நம்ம நம்ம வேலையை செய்கிறோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அப்புறமா அவங்க சொன்னதை யோசித்து பார்த்தா இன்றைக்கி இது போல் வலுவாக திமுகவையும் இதை நிர்வாகத்தையும் இந்த அதிகாரிகளையும் எக்ஸ்போஸ் பண்ணுறது ஒரே ஒரு மீடியா இருக்கா சொல்லு. Not only satellite channels, print media, ஒரு மீடியா இருக்கா சொல்லு. இது எதுக்காக இப்போ பேசுகிறேன்னா, பத்திரிகையாளரும் எனது நண்பருமான திரு வாராகி அவர்கள் இதே மாதிரி இந்த காவல்துறை அதிகாரிகளால் பழிவாங்கப்பட்டு குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டு மேலும் மேலும் பொய் வழக்குகளில் கைது செய்யப்பட்டு கொண்டிருந்தார். இந்த விவரத்தை எல்லாம் நம்ம நிகழ்ச்சியில் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். நம்ம சேனலுக்கும் ஒரு முறை வந்து ஃபேமிலி வந்து பேசினதாக எனக்கு நினைவு. இது நுங்கம்பாக்கத்தில் ஒரு ஜிஜி காம்ப்ளெக்ஸில் ஒரு அலுவலகம் வச்சுருந்தார் அவர். யூடியூப் வார் ரூம்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தார். போன ஆண்டு செப்டம்பர் மாதம் அவர் கைது செய்யப்பட்டு அந்த ஆஃபீஸில் இருந்த ஒரு பொருளை கூட அவர் எடுக்கலை. போலீஸ் சீல் வச்சுட்டு சாவியை பில்டிங் ஓனர்கிட்ட கொடுத்துட்டாங்க. இவரால் போகவே முடியலங்க, கேமரா கேமரா எல்லாம் போச்சு. அப்புறம் அந்த பில்டிங் விட்டுட்டார் அவர். போன வருஷம் செப்டம்பர்னால் பார்த்துக்க. அதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு டி நகரில் ஒரு பில்டிங்கை பிடிச்சி வாடகைக்கு இருக்கலான்னு சொல்லிட்டு அவர் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கார். திருப்பி சிபிசிஐடியில் இன்னொரு ஒரு கேஸில் அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு மூணு கேஸை போட்டு ரிமாண்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் கழித்து அவர் வெளியே வந்தார். Chennai city police first arrest பண்ண கேஸில் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரிமாண்டையே செட்டசைட் பண்ணி நீங்கள் ஒழுங்காக விசாரிக்கலன்னு சொல்லி சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டார்கள். சிபிசிஐடி ஒழுங்காக தான் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. இந்த மென்டல் போய் சேர்ந்த உடனே என்ன நடக்குன்றது தெரியும். சிபிசிஐடி அரெஸ்ட் பண்ணது. அதற்கப்புறம் வந்து வெளியில் வந்துட்டு இன்னைக்கு திரு வாராகி, இன்றைக்கி எட்டு மணிக்கு ஷூட்டிங்னு சொல்லியிருந்தேன்ல நான், இன்றைக்கி காலையில் பத்தரை மணிக்கு டி நகரில் திரு வாராகி அவர்கள் அவரோட புதிய யூடியூப் சேனலை வார் ரூம்ன்ற அந்த சேனலை தொடங்குவதாக இன்றைக்கி திட்டம். இன்றைக்கி காலைல பத்தரை மணிக்கு மூத்த வழக்கறிஞர் திரு சிங்காரவேலன் மற்றும் நான் நீ தான் சிறப்பு விருந்தினர் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தார். இன்றைக்கி பத்தரை மணிக்கு திறந்து வச்சுருக்கணும் ஆஃபீஸ். நேற்று மாலை பாண்டி பஜார் காவல் நிலையத்தால் கைது. இந்த ஏற்பாடு திருடன் ஆரோக்கிய ரவீந்திரன்ட்டு ஒரு உதவி ஆணையர் இருக்கிறார். அந்த ஆள் மேற்பார்வையில் இது கைது. ஏன்னா அந்த ஆரோக்கிய ரவீந்திரன் வெறும் கூலிப்படை, இந்த மாதிரி வேலைகள்லாம் அந்த ஆளை தான் யூஸ் பண்ணுவாங்க. கைது பண்ணியிருக்காங்க. இப்போ இது உண்மையான வழக்காக கூட இருக்கலாம். ஒரு போலீஸ் பொய் வழக்கு தான் போடுவாங்கன்ட்டு நம்ம சொல்ல முடியாது. வார ஏதாவது தப்பு கூட பண்ணியிருக்கலாம் இல்லையா? இது கோஇன்சிடென்ஸாக இருக்குது. இன்றைக்கி காலையில் அலுவலகம் திறப்பு, மொதல் நாள் கைதுன்றது ஒரு கோஇன்சிடென்ஸாக இருந்தாலும் உண்மையான த தவறாக கூட இருக்கலாம். என்ன புகார் அப்படின்ட்டு பார்த்தா, திரு வாராகி அவர்கள் இந்த டி நகரில் ஒரு அலுவலகம் வாடகை எடுத்திருக்கார் இல்லையா? அந்த அலுவலகத்தோட உரிமையாளர் அமீனா பீவி அப்படின்றவங்க தான் அந்த கட்டடத்தோட உரிமையாளர். அந்த அமீனா பீவி அவர்கள் அக்ரிமெண்ட்டு போட்டு அஞ்சு லட்ச ரூபாய் அட்வான்ஸு, ஐம்பதாயிரம் ரூபாய் மாத வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அக்ரிமெண்ட் சைன்டு. மூணு மாதம் வாடகை பே பண்ணிகிட்ருக்காரு. அந்த அமீனா பிவி அவர்கள் ரியல் எஸ்டேட்டு தொழில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த அலுவலகத்தை வாடகை எடுத்துட்டு வேறு ஏதோ வேலைக்காக அந்த வீட்டை புதுப்பித்து கொண்டிருந்ததை அறிந்து அவர் யூடியூப் சேனல் வைக்கிறேன்றது சொல்லிட்டாரு. இது மாதிரி ஒரு சின்ன ஸ்டுடியோ ஒன்று அங்கே ரெடி பண்ணிகிட்ருக்காரு. பத்து லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு. இன்டீரியர் வேலையெல்லாம் நடந்து எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பார், நீங்கள் தாங்க வந்து வேலை நடந்துட்டு இருக்குங்க, நீங்கள் தாங்க வந்து திறந்து வைக்கணும் வாங்கன்ட்டு. எல்லா வேலையும் முடிஞ்சு இன்றைக்கி இனாகுரேஷன். அவங்களுக்கு தெரியும். அலிகேஷனில் என்ன இருக்குன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் வேறு ஏதோ வேலைக்காக பண்ணுறீங்க, அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்றேன், வீட்டை காலி செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு மூணு கெட்ட வார்த்தைலாம் சொல்லிவிட்டு, என்னை காலி பண்ண சொல்லுவியா, உன்னையும் உனது கணவரையும் வருமான வரித்துறையில் மாட்டி விட்டுட்டு ரோட்டுக்கு வர வச்சிருவேன், இதோடு வீட்டை மறந்துடுங்க, இல்லாட்டி உங்களை காலி பண்ணிடுவேன், நான் பல கேஸை பார்த்தவன். இவ்வளோ தான் சார்ஜ். ஓகேவா? கெட்ட வார்த்தையில் திட்டினதுக்கு டூ நைன்ட்டி ஃபோர் பி. கெட்ட வார்த்தை என்னென்னா, அது எஃப்ஐஆர் எழுதும் போதே போட்டுக்குவாங்க, ஒன்று ஒரு வார்த்தை சேர்த்துக்குவாங்க. மெட்ராஸ்காரன் இல்லை இல்லை ஜெயபிரகாஷ்ட கேளு, எல்லாத்துக்கும் சேர்த்துப்பாங்க அதை. என்ன சேர்த்துட்டாங்க ஒன்று. ஓகேவா? அப்புறம் உங்களை காலி பண்ணிவிடுவேன், கொலை மிரட்டு வந்துருச்சா? மூணாவது, இந்த ஒரு பெண்ணுக்கிட்ட இப்படி பேசுகிறாருல, விமன் ஹராஸ்மெண்ட் முடிஞ்சா?
உங்களை காலி பண்ணிடுவேன்னா வீட்டை கூட காலி பண்ணுறதா சொல்லலாம்ல?
இல்லை நான் உங்களை காலி பண்ணிவிடுவேன்னு சொல்ல, வீட்டை தான் காலி பண்ணிவிடுவேன் அப்படின்னு நான் சொன்னேன்றதை நீ ட்ரையலை ப்ரூவ் பண்ணிக்க. ஸோ அரெஸ்டட், ரைட்டா? ஒரு எப்படி இது சம்பவம் சீக்வன்ஸ் நடக்குதுன்றதை சொல்கிறேன். இந்த ஐஸ்கிரீமுக்கு தெரிஞ்சிச்சு, வரைக்கும் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறாருன்னு தெரிஞ்சிச்சு. ஆஃபீஸை நடத்த விடக்கூடாது, காலி பண்ணணும். பில்டிங் ஓனரை வர வைக்கிறாங்க. பில்டிங் ஓனர் வந்ததும் போன உடனே இவனுக்கு போய் வீடு கொடுத்துருக்க, காலி பண்ண வை. அவங்க ஒரு பயஸ் முஸ்லீம் ஃபேமிலி, இந்த இறைவனுக்கு அஞ்சக்கூடிய ஒரு நம்பிக்கையான ஒரு அமைதியான இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவர் இல்லை சார், அவர் ஒழுங்காக தான் சார் வச்சுருக்காரு, எந்த தப்பு வேலையும் பண்ணல, மூணு மாதமாக வாடகை கொடுத்துருக்காரு, இன்னும் ஒரு பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணல, இன்டீரியர் வேலை நடக்கும்போதே ஒரு வாடகை கொடுத்துருக்காரு சார், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு சொன்ன உடனே அனுப்பிச்சி விட்றாங்க. வந்துட்டு வராகிக்கிட்ட பேசுகிறார். சார் கூப்பிட்டாங்க சார் அப்படின்னோடனே, என்னங்க சொன்னாங்க அப்படின்னோடனே, இல்லை சார் இந்த மாதிரி அது இதுன்னு சொன்னாங்க, நீங்கள் தைரியமாக போராடுங்க சார், உங்களை மாதிரி ஆள் வேணும், நீங்கள் இதுக்கெல்லாம் பயப்படாதீங்க சார் அப்படின்னா வாராகி என்ன சொல்கிறாரு, நீங்கள் இல்லை சார் அவனுக்கு தெரியாமல் கொடுத்துட்டேன்ற மாதிரி நீங்கள் அங்கே பேசுங்க, இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்களை சேஃப்டி பண்ணிக்கங்க அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். அவர் இல்லை சார் உங்களை மாதிரி ஆள் எல்லாம் வேணும், நீங்கள் தைரியமாக பேசுங்க அப்படின்ட்டு பேசுகிறார். இது ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி நடக்கிற உரையாடல். இது ஆடியோ பதிவு இருக்குது, நீங்கள் போடுங்க, கேட்கட்டும், ஜனம் கேட்கட்டும் என்ன நடந்துச்சுன்னு, அவர் எப்படி பேசுகிறாருன்றதை பாருங்கள்.
அப்போ என்ன இன்றைக்கி போனீங்களா நேற்று போனீங்களா போலீஸ் ஸ்டேஷனுக்கு?
நேத்து நைட்டு
ஓ, என்னை பார்த்துட்டு அப்போ போகிறீங்க. யார் இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்களா?
சொல்லிடணும்ல, சொல்லாம.
இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்களா?
ஆமா, இன்ஸ்பெக்டர் பார்த்து இது பண்ணிட்டு வந்தோம்.
ஆ, என்ன தான் சொல்கிறாருங்க ஐயா?
உங்களை வந்து சொல்றாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும் தேவையில்ல.
சரிங்க,
அஹ் நீங்க கம்ப்ளைண்ட் காலி பண்ண கம்ப்ளைண்ட் நாளைக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமா எதுவும் ஆயிடும் அப்படின்னு சொன்னாங்க.
சரி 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 சரி.
அஹ் சரி சார், நான் அங்கேயும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும்ல, அதனால சரி சார் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ
கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
இல்லை, காமன் மேன் எப்படியுமே எப்பவுமே போலீஸ்க்கு இப்போ யோசிச்சு தான் வரணும். அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ஆம் ஆமா ஆமா நீங்க வந்து ப- ஆமா, அதனாலதான்.
நான் உங்களை எதையுமே இப்போ நேற்று நம்ம பேசுனதில் ரெண்டு எந்த விஷயமும் கிடையாது. இவங்க என்ன என்ன காலி பண்ண மாட்டாருன்னு இப்போ எப்போ எப்படி சொல்கிறது கேட்கணும்னு நீங்கள் ஒரு வார்த்தையாது.
ஆமா, அதனாலதான்.
ஏயா மூணு மாதம் தானே ஆகுது.
இல்ல இல்ல, அது அது அதுதான் சார் வந்து அவங்க சொல்றது எதுக்கு சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ம். ஆ சரி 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 சரி
அதாவது உங்களை வந்து பண்ண முடியல, எங்க மூலமா பண்ண நினைக்கிறாங்க. அப்போ நீங்க எவ்வளவு போல்டு மேன், ஒரு அயன் மேன்ங்கிறது எங்களை தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரிங்க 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 சரிங்க. கடவுள் இருக்காருங்க, பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லையா.
சரியா, அதுக்கு மேல என்ன பேசுறதுக்கு அது எங்க மூலமா.
இந்த மாதிரி தான் எல்லார்கிட்டையும் பொய் வழக்காக கேட்டு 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 வாங்கி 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 வச்சுக்கிறது.
ஆ ஆமா.
இது அவருக்கு சென்னை மாநகர கமிஷனர் இருக்கார் அருணுக்கு வந்து பைத்தியம் பிடிச்சி போய் ரொம்ப சுற்றுறாரு.
ஆ ஆ ஆ
இப்போ வேற ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இவங்கள இதுக்கு மேலே என்ன பண்ண முடியலையே, நம்ம முன்னாடியே நிற்கிறானுங்களே.
ஆமா. ஆ அப்படிங்கிறது தான்.
அப்போது இந்த மாதிரி காமன் மேனை கூப்பிட்டு மிரட்டி கையை கம்ப்ளைண்ட் வாங்கிட்டா பிரச்சனையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறாரு.
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
அதான் நினைக்கிறேன். அப்படியே இருக்கட்டும், பரவாயில்லைங்க. எது வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ண தான் போகிறோம்.
இல்ல இல்ல, அது நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
நல்லதுயா, நல்லதுங்கய்யா, நல்லது
ஆனா உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் ஒரு ஒரு- நீங்க வந்து நாளைக்கு இதை ஒண்ணும் இதுங்களே நினைக்க கூடாதுங்கிறத தான் முன்னாடியே ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டாங்க.
ஐயா. எனக்கு நீங்கள் ஒரு வார்த்தை நேற்று சொன்னீங்க பாருங்கள், கடவுள் வந்து இருக்கிறார்.
ஆ
நான் போகும்போது என்கிட்ட தம்பி ஒருத்தன் நம்ம சேர்த்து வந்தான் இல்லையா அட்வொகேட்டு,
ஆ ஆமா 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 ஆமா.
அண்ணே
ஆ
உங்களால் பயனடைஞ்ச அதிகாரி எத்தனை பேர் எனக்கு கூட வந்து பார்த்துருக்கேன்.
ஆ
நேற்று வந்த பில்டிங் ஓனர் வந்து அவர் சொன்ன ஒரு விதம் தான் நான் கீழே சொன்னார்ண்ணே வார்த்தையை.
ஆ ஆ ம்.
இவர் மாதிரி மனிதர்கள் இருக்கிறதான மழை பெய்யுது. உண்மைக்காக உண்மை.
இல்ல இல்ல, எனக்கு நியாயம் இல்ல. இல்ல நீங்க தப்பு என்கிட்ட செஞ்சீங்கன்னா நான் உங்கள்ட்ட இது இது பண்ணலாம்.
கண்டிப்பா ஐயா.
ஆனா ஒண்ணுமே இல்லாததுக்கு உங்களை வந்து பண்ணாததுக்கு என்னைய டார்க் பண்றது வந்து சரியில்லை, சட்டம் சரியில்லை.
இல்லை, எனக்கு அது நான் ஒரே விஷயம் சொல்கிறேன், கடவுள் வந்து நல்ல மனிதர்களை கண்டிப்பாக இருக்கிறாங்கன்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். நேற்று நான் பார்த்ததில்ல.
அவர் ஒரு நெகிழ்ந்து போய் பேசுகிறாரு வாராகி, சார் நீங்கள் ரொம்ப ஒரு கடவுள் மாதிரி வந்து உதவி பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்ட்டுலாம் கொஞ்ச நேரம் நல்லா சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. அதற்கு பிறகு போலீஸு ஒய்ஃபை கூப்பிட்டு போயிடுறாங்க. இந்த அமீனா பீவின்ட்டு இருக்காங்கல்ல, ஒய்ஃபை கூப்பிட்டு போயிடுறாங்க. ஒய்ஃபை கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுட்டு என்னென்ன பேசியிருப்பாங்கன்னு தெரியும். அதுவும் இந்த ஆரோக்கிய ரவீந்திரன்லாம் இருக்கானே அரைமெண்டலு, எப்படி சமாளிப்பாங்க?
ஹலோ.
ஹலோ.
ஆ வணக்கம் சார். நான் சாரோட வாராகி சார் மிஸ்ஸஸ் பேசுகிறேங்க.
ஆ சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம்மா. என்னவா சொல்லுங்க.
ஓகே ஓகே. ஆ சரி சரி. நீங்கள் கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கினாங்களா மேம் போலீஸு?
ஆ ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்.
ஆ என்ன மேம்?
ஒன்றும் சொல்லலை. நீங்கள் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்கன்னாங்க.
ம்
எங்களுக்கு கொடுக்க விருப்பம் கிடையாது. எங்களுக்கு சார் என்ன தெரியும்.
ஓகே.
ஆனாலும் அவங்க கம்பல் பண்ணதுனால தான் நான் இது பண்ணிட்டு வந்தேன்.
அதான் என்னென்ன எழுதி கொடுத்துருக்கீங்க மேம்?
என் பேரில் தான் அக்ரிமெண்ட் இருக்கு. அதனால என்ன என்னைய வர சொல்லிட்டாங்க.
Okay okay. யார் மேம் போலீஸ் கம்பல் பண்ணி வாங்கிட்டாங்களா உங்ககிட்ட?
ஆமாம் ஆமாம்.
அவரை கூப்பிட்டு பேசுகிறாங்க போலீஸு, சமாளிச்சிட்டாரு. நீங்கள் இருங்க தம்பி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்ட்டு. ஒய்ஃபை கூப்பிட்டு பேசின உடனே அவரோட துணியே மாறுது. ஸோ புகார் என்னென்னா, ஒய்ஃபும் ஹஸ்பண்டும் வாராகியை பார்க்க போகிறாங்க.
பார்க்க போகும்போது அவர் இந்த மாதிரி இப்போ நான் சொன்னதெல்லாம் பேசி கொலை மிரட்டல் விடுத்து இந்த விமன் ஹராஸ்மெண்ட் பண்ணிட்டாருன்றதான் சார்ஜ். ரைட்டா? எஃப்ஐஆர் போட்டாச்சு. அரெஸ்ட் பண்ணி மேஜிஸ்ட்ரேட்டை கூப்பிட்டு போகிறாங்க. சம்பவம் என்று நடக்கிறது? இருபத்தெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு எட்டு மணிக்கு இந்த சம்பவம் நடக்கிறது. ரைட்டா? இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சம்பவம் நடக்குது இல்லையா, இருபத்தெட்டு பதினொன்று இரவு எட்டு மணிக்கு. இந்த அமீனா பீவி அந்த பில்டிங்கே போல போயிருக்காங்க. ஹஸ்பண்டும் பையனும் போயிருக்காங்க. அமீனா பீவியோட கணவர் திரு பக்கீர் மொய்தீன் இந்த ஃபோனில் பேசுகிறாருன்னு சொன்னேன்ல, அவரும் அவர் பையனும் போயிருக்காங்க. வாராகி ரூமில் உட்காந்து பேசியிருக்காங்க. ஒரு நாற்பது நிமிஷம் பேசியிருக்காங்க. ஏழு நாற்பதுக்கு பில்டிங்கை விட்டு வெளில போயிட்டாங்க. அவங்க மூணு பேரும் என்ன பேசுனாங்கன்ற சிசிடிவி ஃபுட்டேஜ் வராகிட்டு இருக்கு வித் ஆடியோ. இப்போ நீங்கள் ஆடியோ இல்லைன்னா கூட இப்படி கையை இப்படி நீட்டதை பார்த்துட்டு உன்னை கொல்லாமல் விட மாட்டேன், இதை பாருங்க கையை நீட்டி சொல்கிறான்னு சொல்லலாம். ஆடியோவோடு இருக்குது. சரியா? ஏழு நாற்பத்தி ஒன்றுக்கு they left the premises. ஒன்னாச்சா? புகார் கொடுத்தது அமீனா பீவி. அமீனா பீவி அங்கே வரவே இல்லை. விமன் ஹராஸ்மெண்ட் எப்படி வரும்? இதை நேற்று இரவு பத்தரை மணிக்கு நீதிமன்ற நடுவரிடம் ஆஜர்படுத்துவதற்காக கொண்டு செல்கிறார்கள் வராகிய. அவர் வழக்கறிஞர் ராஜ்குமார் இந்த வீடியோவையே ப்ளே பண்ணிடுறார். அண்டு சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பு, ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்கள் தலைமையிலான அமர்வு ஒரு முக்கியமான தீர்ப்பு, என்ன தீர்ப்பு கொடுத்திருக்கிறது என்றால், உன்னை அரெஸ்ட் பண்ணுற சமயத்தில் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட்டை உனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடணும். உங்களை இந்த வழக்குக்கு இப்போ நான் படித்தேன்ல, இது வந்து கிரவுண்ட்ஸ் இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான இந்த படிவம். இது பண்ணாமல் பண்ணக்கூடாது. ப அப்படி நீங்கள் இதை இந்த கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணாமல் அரெஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த ரிமாண்டு செல்லாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இவங்க வர கூட்டிகிட்டு போயிட்டாங்க மேஜிஸ்ட்ரேட். இவர் ராஜ்குமார், இந்த பாருங்கள் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட்டு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலை, இதனாலேயே நீங்கள் ரிமாண்ட் பண்ணக்கூடாது, உச்சநீதிமன்றம் சமீபத்தில் இது போல் சொல்லியிருக்கிறதுன்னு சொன்ன உடனே மேஜிஸ்ட்ரேட்டு, சார் ஏன் சார் கொடுக்கல கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட்டு கொடுங்க, அதான் கொடுத்துட்டாங்களே சார். மேடம் இந்த சிசிடிவியை பாருங்கள், இதில் ஏதாவது இருக்காங்க பாருங்கள், ஏழு மணிக்கு போகிறாங்க, ஏழு நாற்பதுக்கு வெளில போயிட்டாங்க, நீங்கள் ஃபுல்லாக ஆடியோவோடு இருக்குது கேளுங்க.
ஓ, உங்க இது ஆ.
நான் வந்து மறைமுகமாக எந்த வேலையும் பண்றது இல்லை.
இல்ல, எங்க வீட்டம்மா நம்பர் தான் வந்திருக்கு ஃபர்ஸ்ட்.
அசோசியேட் கட்டுவாங்க.
ஆ.
என் டவர் லொகேஷனு, நான் வந்து திருட்டு பையன் கிடையாது, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு இது பண்றது.
ம். ஆமா ஆமா.
நான் எதை பேசணும்னாலும் சில விஷயங்களை ஏதாவது சொல்லணும் வீட்டுல அப்படின்னா வாட்ஸ்அப்ல தான் பேசுவேன்.
ஆ. ஆ. ஆமா.
என் மனைவிக்கெல்லாம் வந்து நான் இது வரையும் நேரடியாக கால் பண்ணி ஒரு ரெண்டரை வருஷம் ஆச்சு.
ஆ. ஆ. ஆ, சரி.
எல்லாமே வாட்ஸ்அப் கால் தான், வேற வழி கிடையாது.
ஆ. ஆ.
ஏன்னா நாம ஒரு விஷயம் சொல்லுவோம், அதை எடுத்துக்கிட்டு அவங்க வாங்கிக்க கூடாது.
சரி. ம். ம்.
இந்த டவர் லொகேஷனா எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க கூப்பிடும் போது எனக்கு கேட்டீங்களா, ஏதாவது பிரச்சனைனாலும் கேட்டீங்க.
அதான் நான் இந்த காலில் பேசிட்டேன் டக்குன்னு வந்து.
ம்
உங்கள்கிட்ட வாட்ஸ்அப் காலில் வரணும்னு நினைச்சேன். நீ ஃபர்ஸ்ட் காலில் வந்ததுனால அப்புறம் நீங்க அடுத்த காலில் வரணும் நான் பேசிட்டே வந்தேன்.
இல்ல அது நீங்க பில்டிங் ஓனரா நீங்க ஐயா, நான் ஒரு விஷயம் கேட்கறீங்க, தப்பான தொழில் பண்றவங்க தான் பயந்து ஓடணும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா. ஆ. ஆமா.
யாரையும் நான் எந்த விஷயம் சொல்லுவேன், என் மீது வந்து இத்தனை வழக்கு போட்டாங்க, நின்று கேட்கிறேன்.
ம். ஆ. ஆ.
இன்னைக்கு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு வர போறக்கூடியவர்கள் எல்லாமே சமுதாயத்துல பெரிய ஆட்கள்.
ஆ. ஆ. பெரிய ஆளுங்க. ம்.
அதையும் நான் மூணா பிரிச்சிட்டேன்.
ஆ.
ஃபர்ஸ்ட் பத்து மணிக்கு இருந்து ஆரம்பிச்சு பன்னெண்டு மணிக்குள்ள ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசி பத்து பேர் பத்து பேர் பத்து பேர்
ஆ. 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 ஆ.
ஆ. சரி.
அதுக்கு அடுத்து செவ்வாய்க்கிழமை அங்க பத்து பேர் பத்து பேர் பத்து பேர், புரியுதுங்களா?
ஆ. ஆ. சரி. ஆ.
மூணு நாள் நாலு நாளுக்கு அந்த மாதிரி பிரிச்சுட்டேன். ஏன்னா இடம் தாங்காது.
ஆமா, ஆமா.
நட்பு ரீதியா நான் வந்துருவாங்கன்றதுனால இன்னைக்கு கூட ஒண்ணும் இல்லை.
ம். கூப்பிட்டா வந்துருவாங்க. ஆ. ஆ.
ராதாரவி போனீங்க, வணக்கம், இது மாதிரி நிகழ்ச்சி புதிய அலுவலகம் திறக்கிறேன் அப்படின்னா.
ஆ. ஆ. ஆ.
ஒன்றரை வருஷம் ஆச்சா அப்படின்னா.
ஆ.
ஆமாண்ணே. சரி வந்துடுறேன், எத்தனை மணிக்கு வரணும்னாரு.
ஆ. ஆ.
ஒரு பதினொரு மணிக்கா வாங்க.
ம்.
சார் இதெல்லாம் நீங்கள் பெயிலில் ஆர்கியூ பண்ணிக்கிங்க சார், உங்கள் உங்கள் மேஜிஸ்ட்ரேட்டு, நான் டியூட்டி மேஜிஸ்ட்ரேட்டு. இந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு ஒரு மேஜிஸ்ட்ரேட்டு, எக்மோர் கோர்ட்டுக்கு ஒரு மேஜிஸ்ட்ரேட்டுன்னு டியூட்டி மேஜிஸ்ட்ரேட்டுன்னு போடுவாங்க. அவங்க எல்லா எந்த வழக்கம் வந்தாலும் அவங்ககிட்ட கொண்டு போகலாம், they will remand. Regular magistrate அந்த கோர்ட்டுக்குன்னு உள்ள magistrate Monday to Friday, Monday to Friday எந்த வழக்கு போட்டாலும் எத்தனை மணி ஆனாலும் சம்மந்தப்பட்ட மேஜிஸ்ட்ரேட்டு தான் போகணும். இவங்களும் மேஜிஸ்ட்ரேட்டு தான், இவங்க தானே ஜெயிலுக்கு அனுப்புகிறாங்க. யோ என்னய்யா இது சிசிடிவியில் பார்த்தேன்னா அவங்க வரவே இல்லை. இருபத்தெட்டாம் தேதி சம்பவம் நடந்தால் தான் நீ சொல்கிற அன்னைக்கு அந்த புகார்தாரரே வரல, என்ன பேசுனாங்கன்னு ஆடியோவில் இருக்குது. அப்போ என்ன கேஸ் இது சொல்லணும்ல நீதிபதி?
இல்லை, திட்டினதே அந்த விமனை தான், கெட்ட வார்த்தையில்.
ஆமாம், விமன் எங்க வரல, கேஸ் நிற்காது தான் தம்பி, ட்ரையலில் போய் பார்த்துக்க.
விமனே வரலைன்னா அப்புறம் கேஸே நிற்காது. இல்லை சார், நீதிபதி அவர்கள் ரிமாண்ட் பண்ணுறப்ப அவங்களால முடியுது, அவங்களால ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு மட்டும் எப்படி சார் சொல்ல முடியாமல் இருக்கும்?
இருக்கு, பவர் இருக்கு. மேஜிஸ்ட்ரேட்ஸ் தான் அந்த லைஃப் அண்ட் லிபர்ட்டியை டிஃபெண்ட் பண்ணுறதுல ஃபர்ஸ்ட் பில்லர். ஏன்னா அவங்க தான் ரிமாண்ட் பண்ணுவாங்க, அங்கே தான் கொண்டு போய் நிறுத்தணும். இங்கே ஒரு சைதாப்பேட்டையில் ஒரு லெவன்த் மேஜிஸ்ட்ரேட் இருந்தார் ஒருத்தர், அப்துல் ரஹ்மான் ஆர் சம்திங். என்ன இப்படி தான் சொன்னார், சார் இந்த துப்புரவு தொழிலாளர்களை பற்றி பேசணுன்றது இரு பிரிவினருக்கே வன்முறை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, துப்புரவு தொழிலாளர்கள் குஷ்டு தூங்குறாங்கன்னு சொல்கிறாரு அவர். இதில் ரெண்டு பிரிவு எங்கே சார்? புளியந்தோப்பில் சாரி சாரியாக வந்து புகார் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சார் அப்படின்னாரு இன்ஸ்பெக்டர். ஒரு ஆபிரகாமா ஒரு இன்ஸ்பெக்டர். சாரி சாரியா, சரி சார், சாரி சாரியாக வராங்க, அவங்க ஒரு பிரிவு, இன்னொரு பிரிவு எங்கே? அது நான் தாங்க. எப்படி சொல்ல முடியும் அவர்? இல்லை சார் ரொம்ப வயலண்ட்டாக இருக்குது சார், தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் கேவலமாக பேசிட்டார் சார். சரிங்க, அப்போ பிசிஆர் ஆக்ட் எங்க? அது இல்லை. இவங்க கண்ணை மூடிட்டு இந்த இந்த மாதிரி மேஜிஸ்ட்ரேட், இந்த ஃபிஃப்த் எஃப்டிசி மேஜிஸ்ட்ரேட் மாதிரி நினச்சிட்டு அவங்க சார் இது வன்முறை சார் பயங்கரமா அப்படின்னு போனோடனே, சார் இந்த நீங்கள் ரெண்டு பிரிவினருக்கிடையே வன்முறையை தூண்டுற வகையில் பேசினாருன்றதான் உங்கள் வழக்கு. ஒரு பிரிவு துப்புரவு தொழிலாளி, இன்னொரு பிரிவு எங்கே? அப்படி பார்த்தா கூட இதில் குடித்து விட்டு தூங்குகிறார்கள் என்று சொன்னால் குடித்தவர்கள் ஒரு பிரிவு, குடிக்காதவர்கள் ஒரு பிரிவு வரணும். அது எங்கே வன்முறை எங்கே ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு ரிமாண்ட் ரிஜெக்டட் போங்க அப்படின்ட்டு. இப்படி பண்ண முடியும், எல்லா மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் இந்த அதிகாரம் இருக்குது. ஆச்சா, இப்போது நல்ல வேளை நேற்று இன்டெலிஜென்ட்டாக இவங்க வாராகி வீட்டில் கைது பண்ணிட்டு போனோடனே முதல்ல போய் டிவிஆர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது இருக்கிறதுனால தான் இன்றைக்கி ஆதாரம். இப்போ இந்த டிவிஆர் இல்லை, என்ன நடக்குன்றது சொல்லிட்டா இப்போ என்ன கைது பண்ணுறாங்க. கைது பண்ண உடனே நீங்கள் எல்லாம் பதட்டத்தில் வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி என்ன இதுன்ட்டு யோசிச்சுட்ருப்பீங்க. வருவாங்க, வந்துட்டு நம்ம ஆஃபீஸில் இருக்க டிவிஆர் தூக்கிடுவாங்க. சார் அந்த டிவிஆரில் இருந்துச்சு சார் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. டிவிஆரில் வந்து இவங்க தான் சார் ஆஃபீஸில் தூக்கி போட்டு எல்லாத்தையும் உடச்சாங்கன்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க இந்த டிவிஆர் எடுத்துகிட்டு போயிட்டு சார் அந்த ஆஃபீஸில் டிவிஆரே இல்லைன்னு வாங்கி. புரியுதா? எங்கள் வீட்டில் மதுரையில் வீட்டில் கொஞ்சம் கஞ்சா வச்சுருந்தான்னு எடுத்தாங்க. வீட்டில் சிசிடிவி இருக்குது, டிவிஆர் இல்லைன்ட்டாங்க. என்ன பண்ணுவேன்? டிவிஆர் இல்லாமல் எதுக்குடா சிசிடிவி வைக்க போகிறோம்? இவங்க இன்டெலிஜென்ட்டாக எடுத்துட்டாங்க. எடுத்து மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட இதை ப்ளே பண்ணி எவிடன்ஸை காமிச்சு ரிமாண்டு. இது வாராகிக்கு வந்து நேற்று ரிமாண்டா, இன்றைக்கி ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்படும். ஓகேவா? மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்படும். இன்றைக்கி இது நம்பர் ஆகி வெட்னஸ்டே ஹியரிங்க்கு வரும். வெள்ளிக்கிழமை தீர்ப்பு, வெள்ளிக்கிழமை தள்ளுபடி ஆகுது. அதுக்கடுத்து மேல்முறையிடுங்க.
Supreme court.
ஏன்பா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு நேராக சுப்ரீம் கோர்ட்டு போகிற, கீழே இருக்க கோர்ட்லாம் உனக்கு தெரியலையா?
சரி, ஹைகோர்ட்டு போகணும்.
செஷன்ஸா?
செஷன்ஸ் கோர்ட்டு சரியா? வெள்ளிக்கிழமை கிடைக்குதா பெயில் ஆர்டரு? திங்கக்கிழமை ஃபைல் பண்ணுவேன் செஷன்ஸில். திங்கக்கிழமை ஃபைல் பண்ணால் புதன்கிழமை அங்கே ஹியரிங்க்கு வரும். புதன்கிழமை ஹியரிங்க்கு வந்தால் வெள்ளிக்கிழமை வரும் ஆர்டரு. வெள்ளிக்கிழமை தள்ளுபடி ஆகும். திருப்பி திங்கக்கிழமை ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணுவேன். புதன்கிழமை விசாரணைக்கு வரும். புதன்கிழமை விசாரணைக்கு வந்து ஜாமீன் கொடுத்து வியாழக்கிழமை ஷூரிட்டி நிப்பாட்டான்னு போகிற நேரத்தில் ரெண்டாவது கேஸில் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. திருப்பி இதே procedure, magistrate court, sessions court, high court. ஹைகோர்ட்டில் போய் இந்த கேஸுக்கு பெயில் வாங்கிட்டு ரெண்டாவது கேஸுக்கும் பெயில் வாங்கிட்டு நீ வரக்கூடிய நேரத்தில் அடுத்த கேஸ் அரெஸ்ட். இப்போ இந்த கம்ப்ளைண்ட்டை பார்த்தேன், இதில் இப்போ ஜெயிலில் அனுப்புறதுக்கு என்ன கஷ்டம்? ஏதாவது சிரமம் இருக்கா? இது ஒவ்வொருவருக்கும் நடக்குமா நடக்காதா? யாருக்கு வேணாலும் பண்ணலாமா? நம்ம மேலே இந்த ஆதம்பாக்கத்தில் ஒரு கேஸ் போட்டாங்க. இந்த கடைசியாக ஒரு சம்மன் கொடுத்தாங்களே, நான் போகல, பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க. எஃப்ஐஆர் காப்பி கொடுன்னு சொல்லிட்டு நான் வர முடியாது போய் அப்படின்ட்டு நான் அனுப்பிச்சிட்டேன் பதில். அதுக்கப்புறம் அந்த எஃப்ஐஆர் காப்பி எடுத்து பார்த்தா என்னன்னா, நம்ம அலுவலகத்துக்கு யாருமே வரல. அது மாதிரி இதே மாதிரி ஒருத்தன் வந்தானா, நீங்கள் வந்து என்னை பற்றி இப்படி பேசியிருக்கிறீங்க, அதை நீக்குங்க, மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்னானா. சொன்ன உடனே நீ நான் எல்லாம் சேர்ந்து அவனை அடித்து அவன் கையில் வச்சிருந்த ரெண்டு லட்ச ரூபாய் வேறு பறிமுதல் பண்ணியிருக்கோம். பறிமுதல் பண்ணிட்டு இந்த ரெண்டு லட்ச ரூபா எடுத்துட்டேன், மொத்தம் பத்து லட்ச ரூபா, மீதி எட்டு லட்ச ரூபாய் கொடு அப்படின்ட்டு நம்ம கொலை மிரட்டல் எடுத்தோம்மா அப்படின்னு புகார். நீ பறிச்சிருப்ப பணத்தை. இப்போ இந்த ஜாமீன் தள்ளுபடி ஆகும்னு சொன்னாலே ஏன் தள்ளுபடி ஆகும்னு கேட்டால் வர கிட்ட போய் போலீஸ் சொல்லுவாங்க, சார் இவர் மேலே ஏற்கனவே எட்டு கேஸ் இருக்குது. இப்போ என்ன ரிமாண்ட் பண்ணும்போது போயிட்டு என்ன சொல்லுவாங்க, ஜாமீன் கேட்டோன்னா இவர் இந்த மாதிரி கொலை மிரட்டல் எடுத்து இந்த பணத்தை ரெண்டு லட்ச ரூபா பறிச்சிருக்காருல, நீங்களும் தான் பறிச்சிருக்கீங்க ரெண்டு லட்ச ரூபாய்,
நான் இல்லை இல்லை
leo leo இருந்தார்.
இவர் மேலே முப்பது கேஸ் பெண்டிங்னு சொல்லுவாங்க. கரெக்டாக? மூணு மாதம் உள்ளே இருப்பேன். புரியுதா? ஒரு பில்டிங்கு வாடகை கொடுக்குறாங்க, இவ்வளோ பெரிய குற்றமாப்பா? யாருக்கு நீ வாடகை கொடுக்கணுன்றதை நான் தான் முடிவு பண்ணுவேன்னு போலீஸ் சொல்லிச்சுன்னா இது ஜனநாயக நாடா?
அப்படி பார்த்தா ஹராஸ்மெண்ட்டுன்ற பேரில் அவங்கள இவங்க தான் ஹராஸ் பண்ணியிருப்பாங்க போல.
ஆ
கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னா உங்களை ஏதாவது பண்ணிடுவோன்னு போலீஸ் ஹராஸ் தானே பண்ணியிருக்கணும்.
இப்போ நேர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இப்போ உங்கள் ஓனர் மட்டும் எப்படி விட்டு வச்சிருக்கிறாங்கன்னு. எங்கள் ஓனரு உள்ளூர் அதிமுக நிர்வாகி வந்தாங்க எங்கேயும். ஓனரோட மனைவி கிட்ட போய் எதுக்குங்க அவருக்கு இந்த பிரச்சனை?
சீல் வச்சுருவோம் சொன்ன உடனே அப்புறம் அப்படி இப்படின்ட்டு தலைமைக்கு போன உடனே எவன் காலி பண்ண வைக்கிறான்னு பார்க்குறேன்னு சொன்ன உடனே இங்கே வர்றதில்லை. அதுக்கு பதிலாக தான் நமக்கு சம்மனு சம்மனுன்னு வர்றது. இல்லைன்னா வீட்டு ஓனர் தூக்கியிருப்பாங்க. புரியுதா? இப்போ கொடுக்கல, இது காலி பண்ண வச்சுட்டாங்க. எங்கே போய் நீ வாடகைக்கு பில்டிங் எடுத்து நடத்துவ?
அப்படி யாராவது பில்டிங் கொடுத்தா கஞ்சா கேஸ் தான்.
தெரியுதா? யார் கொடுப்பா? இப்போ இது வாடகைக்கு இது நடந்துருச்சு. ஃபஸ்ட்டு அந்த ஓனரும் ரெசிஸ்ட் பண்ணுறாரு இல்லையா? அதுக்கப்புறம் அந்த கைதானதுக்கு பிறகு அவங்க வாராகியோட மனைவி ஃபோன் பண்ணி இவங்க அமீனா பேகத்துக்கிட்ட பேசுகிறாங்க. என்னங்க கொடுத்துட்டீங்களா? ஆமாங்க, ஃபோர்ஸ் பண்ணாங்க, கையெழுத்து போட்டோம். கையெழுத்து போட்டேன்றது மட்டும்தான் அந்த அம்மா சொல்லுது. தெரியுதா? எப்படி ஒரு மனுஷனை பொய் வழக்கில் சிக்க வைக்க முடியுது தெரியுதா? இப்போ இந்த வழக்கு போட்டாச்சா, அரெஸ்ட் ஆகிட்டாரா? ரெண்டு வருஷம் ட்ரையல் நடக்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கோர்ட்டுக்கு போகணும். ஊருக்கே தெரியுது பொய் கேஸுன்னு. இப்போ நானும் malathi யும் பயங்கர ஆயுதங்களோடு இந்த பாத்திர வியாபாரியோட கட்சிக்காரனை கொலை மிரட்டல் இருக்கிறதுக்கு ஆள் அனுப்புனேன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போட்டாங்களா? எல்லாருக்கும் தெரியும்ல இது பொய் வழக்குன்னு, ஊருக்கே தெரியும். ஆனால் நீதிமன்றம் போய் நீங்கள் விசாரணைக்கு ஒத்துழைப்பு தாருங்கள்னு சொன்னாங்க. போனோம், போய் உட்காந்துக்கிட்டு பர்சனல் கொஸ்டின் கேட்டு கேட்டுருந்தாங்க. இந்த ப்ரொசீஜருக்குள்ளே போயிட்டு தான் வரணும். அப்போ இவ்வளோ பிரச்சனையை மீறி எதுக்கு திமுக எதுக்கணும்? தேவைக்கும் அதிகமாக காசு கொடுப்பாங்க. இவங்க கொடுக்குற காசை வாங்கிட்டு இருந்தானா நிம்மதியா இல்லையா சொல்லு? எந்த பிரச்சனையும் இல்லையா?
இத்தனைக்கு பேசாமல் இருந்தாலே போதும்.
பேசாம இருந்தாலும் போதும், அதுக்கே காசு கொடுப்பாங்க. ஒன்றாம் தேதியா மூன்று நாட்களுக்கு முன்பு உதய நாள் சிறப்பு நிகழ்ச்சி நடத்தியிருந்தா
அதிமுக கிட்ட நம்ம காசு வாங்கிட்டோம்னு சொல்றாங்க, அதை விட அதிகமாக கொடுப்பாங்களா சார்?
ம் கொட்டி கொடுப்பாங்க. அதிமுக கிட்ட காசு இல்லை, அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க எலெக்ஷன் செலவுக்கு. இவங்க இதை அடிக்க வச்சு மேலே படுத்து தூங்குறாங்க. நம்ம நிகழ்ச்சி வந்து இருபத்தி ஏழாம் தேதி உதய நாள், இளைஞர் எழுச்சி நாள் நடத்துனா எவனாவது ஒருவன்கிட்ட
போனால் ரெண்டு போலீஸ் சல்யூட் வர அடிப்பாங்க.
அதெல்லாம் ஜம்முன்னு அடிப்பாங்க. இவங்களை பற்றி தெரியாது. வேலை வாங்கணும், போஸ்ட் வாங்குறது டிசைன் டிசைனாக அடிப்பாங்க, உருளுவாங்க. இந்த அதிகாரிகள்லாம் ஆரோக்கிய ரவீந்திரன்லாம் எப்படி வந்து கும்பிடுறாருன்றதை மட்டும் பாரு. நீ ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே
வாராகியோட யூடியூப் சேனல் ஒன்றும் அவ்வளோ ஃபேமஸானது கிடையாது, மிகப்பெரிய அளவில் வியூஸும் வரதில்லை. அதுக்கு எதுக்கு சார் இந்த அளவுக்கு கட்டுப்பாடுகள்?
மொட்டிலேயே கருக்கிடணும். ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து நீ அதில் ஒரு ரெண்டு மூணு நியூஸு போட்டு ஐஸ்கிரீமை பற்றி ஒரு நாலு நியூஸை போட்டு அதை நாலு பேர் பார்த்து, நாலு பேர் கூட பார்க்கக்கூடாது. அந்த விதை போட்டோடனே அது மேலே ரெண்டு துளி ஆசிடை ஊற்றிடணும், அவ்வளோதான். இப்போ இந்த மொட்டிலே இந்த மாதிரி கருக்கிட்டா நாளைக்கு எவனாவது பேசுவானா? எவனாவது பில்டிங் வாடகை கொடுப்பானா? நீ அந்த பில்டிங் ஓனர் நிலைமையை யோசிச்சு பாரு. இப்போ சீல் வச்சுருவாங்க, இன்வெஸ்டிகேஷன்ருவாங்க. ஒரு வாடகை ஜெயிலில் இருக்கார், பில்டிங்கை வாடகை ஆக்சஸ் பண்ண முடியாது, வாடகை கொடுப்பார் அவர், வருமானம் எதாவது இருக்குது. இப்போ இதுக்கு நான் இப்போ சொன்ன மூணு கோர்ட்டு சொன்னேன் இல்லை, magistrate court, sessions court, high court, திருப்பி magistrate court, sessions court, high court, வக்கீல் செலவு என்னாச்சு தெரியுதா? இதுதான் துணிச்சல் ஐஸ்கிரீம். என்னை பகைச்சிக்கிட்டா சொன்னார்ல இந்த ராஜீவ்காந்தி நம்ம இதில் பேசினாரா, தலைவர் கூட சமாதானமாக போவார். கவனிச்சு அதை சொன்னார் பார்த்தியா சார், இந்த பாருங்க சார் பென் டிரைவர் இன்ஸ்பெக்டர் அடிச்சிருக்காங்க சார். நான் அந்த இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு என்னை அடிக்கவே இல்லைன்னா அந்த இன்ஸ்பெக்டரே சொல்ல சொல்லுவேன், என்ன பண்ணுவேன் நீ?
ஆணவம் தெரியுதா? அப்போ இப்படிப்பட்ட அதிகாரியை கூட கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய இந்த துப்புக்கட்ட ஆட்சி தொடரணுமான்றது தான் மக்கள் யோசிக்கணும். எவ்வளவு ஆபத்து. இதை முதல்வராக பண்ண சொன்னார் வாராகி அரெஸ்ட்டு. இப்போ இதனால பார்க்குறவன் அத்தனை பேரும் மூஞ்ச சுழிப்பானா மாட்டானாப்பா? என்னையா இப்படி அநியாயம் பண்ணுறாங்க நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? இதனால இந்த ஐஸ்கிரீமுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குதா? அடி யார் வாங்க போகிறது? அப்போ என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு முதல்வர் எப்படிப்பா ஆட்சி நடத்த முடியும்? ஏன் வந்து இந்த திமுகன்ற கட்சியை அருவருத்து மக்கள் ஒதுக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்று தெரிகிறதா? அருவருக்கணும், தப்பித்தவறி கூட வந்துடக்கூடாது. உதயசூரியனுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் வாக்களிப்பவர்களை மக்கள் தீண்டத்தகாதவர்களாக கருத வேண்டும். ஐயா உதயசூரியனுக்கு போட்ட அக் அப்படின்ற லெவலுக்கு கொண்டு போகணும். அது நடக்க தான் போகுது இந்த தேர்தல்லையே. ஏன்னா ஒரு மனுஷன் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, இன்னும் பேசக்கூட ஆரம்பிக்கல. இன்னைக்கு தான் அலுவலகம் திறக்கிறாரு. அலுவலகமாக திறக்கிற மறுநாள் தூக்குறேன் பார்க்குறியா? எங்கேயாவது நடக்குமாப்பா அது?